sundakkai vatha kuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வத்தல் ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சுண்டைக்காய் வத்தலில் பாதியை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். உப்பு நம்ம போடக்கூடாது, ஏன்னா சுண்டைக்காய் வத்தலில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் உப்பு பார்த்துட்டு தான் நம்ம சேர்க்கணும். இது நல்லா வதக்கிட்டு இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு திப்பிகள் இல்லாமல் அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு பார்த்துட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா சுண்டைக்காய் வத்தலில் உப்பு போட்டிருப்பாங்க ஆல்ரெடி, அதையும் பார்த்துட்டு தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி அதில் சுண்டைக்காய் வத்தலை வறுத்து மேலே கொட்டிட்டோம்னா சூப்பரான வத்த குழம்பு ரெடிங்க. கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much.